அப்ப இளையராஜா தான் ரஜினி என்கிட்ட போன்ல சொன்னாரு. என்ன சொன்னாரு? சுவாமி, நம்ம வயசுல இருக்கும் போது நீங்க கிராப்லாம் போட்டிருப்பீங்க. அப்போ மகேந்திரன் சார் ரூம்ல நீங்களும் நானும் மகேந்திரன் சாரு நம்ம 3 பேரும் சேர்ந்து அப்போ ஒரு அரை பாட்டில் பீர் அடிச்சீங்க. நாங்க அடிச்சுக்கிட்டு இருந்து உங்களை பார்த்து சாமி அப்படின்னு கேட்டோம். நீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் அந்த அரை பாட்டில் பீர் அடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லா தூங்காம நீங்க பண்ண கூத்து அலப்பற எப்பப்பா அப்படின்னு போன்ல சொல்லியிருக்காரு. நம்ம கிட்ட ரஜினி சொல்லல, நல்லா கவனிச்சு பாருங்க. பொதுமக்கள்கிட்ட அதை வெளிப்படுத்தல. பர்சனலா நான் சாமி 50 வருஷத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணோம் சொல்லவா அப்படின்னு ஜாலியா கேட்டிருக்காரு. உடனே இளையராஜா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்ட்டு இளையராஜா தான் அதை வந்து வெளிப்படுத்தினது. நான் தண்ணி அடிப்பேன், நான் பீர் குடிப்பேன் அப்படின்னு சொன்னது அவரு. அதற்கு பிறகு ரஜினி இவ்வளவு தூரம் இளையராஜாவே இவ்வளவு ஜாலி மூட்ல சொல்ல விரும்பும் போது, அவரே தன்னை ஒரு எளிய மனிதனாக காட்டிக்கொள்ள விரும்பும் போது, இன்னி என்ன பெரிய இது லைஃப்ல வா, வயசுல என்ஜாய் பண்றதை திருப்பி ஒரு தடவை வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லி காமிக்கிறத விட சுகம் என்ன இருக்கு? ஆமாங்க, 27 28 வயசுல நாங்க ஜாலியா இருந்தோங்கிறத 75 வயசுல ஒரு மேடையில ஒரு பாராட்டு விழால தன்னைய உலகமே அங்கீகரித்து கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் சும்மா ஜாலியா நாங்களும் சாதாரண மனிதர்கள் தான்ப்பா, ஜாலியா தான்ப்பா இருந்தோம்னு சொல்றதுல என்ன விஷயம்னு ரஜினி நினைச்சிட்டார்.